வெயில் காலத்தில் அதிகமாக கிடைக்கக்கூடிய மணத்தக்காளி காயை எடுத்து இந்த மாதிரி ஒரு தடவை குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாம். அதுக்கு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சி வெந்தயத்தையும் சேர்த்து நல்லா செவக்க வறுத்து நல்லா பவுட்ரு பண்ணி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கடாய் சூடு பண்ணி தாராளமாக எண்ணெய் விட்டு கடுகு கருவேப்பிலை தாளிச்சுக்கோங்க. உரித்து வச்ச ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு பூண்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பூண்டு நல்லா ஓரளவுக்கு செவந்து வரட்டும். செவந்து வந்ததும் நாலஞ்சு பச்சை மிளகாவையும் கீறி இதை கூட சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கிற இந்த மணத்தக்காளி காயையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மணத்தக்காளி எல்லாமே சுருங்க ஆரம்பிக்கும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை நல்லா தண்ணி விட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இதையும் சேர்த்துட்டு இந்த பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு அப்படின்றப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடியோ இல்லை தனி மிளகாய் பொடியோ உங்களுடைய காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. சேர்த்து பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான உப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உப்பையும் எவ்வளோ டேஸ்ட் இருக்குன்னு சொல்லி சரி பார்த்துக்கோங்க. பச்சை வாசனை போக நல்லா வதக்கினதுக்கப்புறமா கெட்டியாக கரைச்சி வச்ச புளி கொஞ்சம் இதில் ஊற்றிக்கலாம். முதல் இது நல்லா பச்சை வாசனை போக வதங்கட்டும். திரும்பவும் கொஞ்சம் புளியை வந்து கரைச்சி தண்ணியாக விட்டு இதை கொதிக்க விட்டுக்கலாம். இந்த இருக்கிற தண்ணியிலேயே இது நல்லா கொதித்து திக்காக ஒரு கிரேவி பதத்துக்கு வரணும். லாஸ்ட்டில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயும் நம்ம பொடிச்சு வச்சுருந்த பொடியும் இது கூட சேர்த்து கொதிக்க வச்சு எண்ணெய் பிரிஞ்சதும் இறக்கி சர்வ் பண்ணால் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா வயிற்று புண்ணாக ஆற்றுறதுனால இதை ஒரு ஊறுகாய் மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சு கூட நீங்கள் சாப்பிட முடியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்.